இக்கி என்ற ஒரு திரைப்படத்தை நான் வந்து தயாரிச்சிருக்கேன். அந்த திரைப்படத்தில் சந்தோஷ் பிரதாப், சாக்ஷி அகர்வால், பாவனா கவுடா, அபய் மகஜன் மற்றும் பலர் இதில் நடிச்சிருக்காங்க. இதை வந்து கோயம்புத்தூரில் எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுத்து ரொம்ப ஃபேமஸாக இருந்த பிரதாப் அவர் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் movie. ஒரு மனிதனுக்குள்ளே இருக்க கான்ஷியஸ் மைண்டும் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கும் உள்ள ஒரு போராட்டங்கள் தான், ஒரு கான்ஃப்ளிக்ட் தான் இந்த படமே இருக்கும். It's not just like ஒரு கமர்ஷியல் movie யில், பட் ஆனால் இன்றைக்கி காலகட்டத்துக்கு ஒரு தேவையான ஒரு படமாக இருக்கும். இது வந்து ஒரு சமுதாயத்துக்கான ஒரு விஷயத்தை இந்த படம் பேசுது. இது என்ன விஷயம், அது சமுதாயத்தில் எதை மாதிரி தாக்கத்தை உண்டாக்குன்னு சொல்கிறத தேட்டரில் போய் இந்த படத்தை பார்த்து நீங்கள் ஆதரவு தந்து இந்த படத்தை வெற்றி பெற வைக்க வேணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இப்போ பல படங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வைலன்ஸாகவே மக்கள் விரும்பிக்கிட்டு இருக்காங்க மாதிரி எனக்கு தோணுது. ஏன்டா இப்போது சமீப காலமாக பல படங்கள் அது மாதிரி வந்துகிட்டு இருந்தது. அந்த வகையில் இக்கி வந்து ஒரு மாறுபட்ட ஒரு அமைதியான ஒரு சமுதாயத்துக்காக ஆன ஒரு படமாக இருக்கும். இக்கி படத்தில் நீங்கள் பார்க்காத ஒரு சாக்ஷி அகர்வாலை நீங்கள் பார்ப்பீங்க. அவங்களோட காஸ்டியூம்ஸ்லேருந்து அவங்களுடைய கேரக்டரைசேஷன் எல்லாமே வந்து ஒரு புதுமையாக பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே வந்து அது வந்து I never felt இது மாதிரி அவங்களுக்கு கேரக்டர் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. நான் படம் பார்த்த பிறகு எனக்கு தோணுச்சு, she has done excellent job. அதே மாதிரி சந்தோஷ் பிரதாப் அவரும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு போராட்டத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், மனநிலை பிரச்சனை, ஒரு வாழ்வியலில் இருக்க பிரச்சனையை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்கிறத வந்து அவரும் வந்து ஒரு தத்ரூபமாக ஒரு ரியலிஸ்டிக்காகவே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அவர் இக்கி வந்து நான் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் பார்த்திங்கன்னா, இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பெரிய ஆர்டிஸ்ட் இல்லாமல் ஒரு சின்ன ஒரு தயாரிப்பு, ஒரு சிறு படங்கள்லாம் ரொம்ப வெற்றி அடைஞ்சிக்கிட்டு இருக்குது. சமீப காலத்தில் நான் பார்த்த படத்தில் பார்த்திங்கன்னா அயோத்தி, குட் நைட், தாதா, அந்த வரிசையில் இக்கியும் இருக்கணும்னு சொல்லி நான் விருப்பப்படுறேன். இதே மாதிரி ஒரு சிறு படங்களும் இது மாதிரி வெற்றி அடைஞ்சால் இது வந்து நம்மளோட திரைப்பட உலகத்துக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணமாகவும் ஒரு இட்ஸ் ஹெல்த்தியான ஒரு இண்டஸ்ட்ரியாக மாறும்னு சொல்கிறதுல வந்து என்னுடைய கருத்து. இக்கின்னு பார்த்தீங்கன்னா இக்கியோடைய ஜாப்பனீஸில் இக்கினா லைஃப்னு அர்த்தம். இது வந்து ஒரு வாழ்க்கையும் ஒரு நம்ம சமுதாயத்தை பற்றி பேசுகிறதால இக்கின்னு பேர் வச்சுருக்கோம். இது ஜாப்பனீஸ் நேமு. இக்கின்னு சொல்கிறது வந்து லைஃப். படத்துடைய ஃபஸ்ட் லுக்கை வந்து கூடிய விரைவில் ஒரு முன்னணி director, முன்னணி நடிகர், நடிகைகள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் வெளியிட உள்ளார்கள். அதை பற்றியும் நாங்கள் செய்தி நாங்கள் will announce the announcement soon. நீங்கள் இப்போ என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியுது. என் டைரெக்ஷனில் அடுத்த படம் சீக்கிரத்தில் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதோட அறிவிப்பும் வரப்போகுது. மே மாதம் அந்த ஷூட் போக போகிறோம் நாங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய முன்னணி நடிகர் நடிக்கிறதுக்காக இருக்காங்க. இது வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் இந்த படம்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது. இது வந்து ஒரு முக்கியமான படமாக வரணும்னு சொல்கிறதுக்கான முயற்சிகள் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வரும்னு உங்களுடைய விஷயம் எனக்கு வேணும். Thank you.